Mettur அணையில் இருந்து வினாடிக்கு அறுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் காவிரி ஆற்றில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையில் இருந்து வினாடிக்கு அறுபத்து ஐந்தாயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் சேலம், நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் கொடிவேரி அணை நிரம்புவதால் பாசனத்திற்காக ஐம்பது கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதனை நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகள் வாய்க்காலில் மலர் தூவி வரவேற்றனர். இருபத்தி இரண்டு சதவீதம் ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் செய்ய வலியுறுத்தி கும்பகோணம் கோட்டாட்சியர் அலுவலகம் முன் விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தலையில் முக்காடு போட்டு அழுகிய நெற்பயிர்களை கையில் ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
கும்பகோணம் திருவிடைமருதூர் திருப்பனந்தாள் பகுதியில் சம்பா சாகுபடி செய்யப்பட்ட பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளது. அதே மாதிரி பாபநாசம் உள்ளிட்ட அம்மாப்பேட்டை பகுதிகளில் தாரடி பயிர் நீரில் மூழ்கி மிகப்பெரிய பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த கோட்டத்துக்குள்ளேயே ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய விளைநிலங்கள் நீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் வயல்களை ஆய்வு செய்து விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடை வழங்க வேண்டும்.
தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் காட்டாற்று வெள்ளப்பெருக்கால் மெயின் அருவி, பழைய குற்றால அருவி பகுதிகளில் கடும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன.